கலவரம், இந்த யுத்தம், இந்த போர், இது ஆவிக்குரிய போர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இதுல இஸ்ரவேலுடைய தேசத்துல சமாதானம் வந்து முக்கியம். அல்லேலூயா. அப்போ அது மூலியமா தான் ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. யார் மூலியமா? ஆபிரகாம் மூலியமா. அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் புறஜாதியாக நமக்கு வந்து சேரும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்போ வசனம் சொல்றது கலாத்தியர் 3வது அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசிப்போம். இந்த ஆசீர்வாதம் நமக்கு வரணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்?
అబ్రహామునకును అతని సంతానమునకు వాగ్దానము చేయబడెను. ఆయన అనేకులను గూర్చి అన్నట్టు ఈ సంతానము అని చెప్పక
అది కాదు, ఆత్మను గూర్చిన వాగ్దానం విశ్వాసం వలన.
பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
அல்லேலூயா. அப்ப என்ன ஆகுதுன்னா, இதுல வந்து நியாயப்பிரமாணமான சாபம் வந்து நம்மளுக்கு நீக்கலாக்கி மீட்டு கொண்டார். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? இன்னமும் அந்த சாபம் நீங்கல, அந்த பாவம் நீங்கல, பிரச்சனை நீங்கல என்று சொல்லி தன்னை தானே அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. 14வது வசனம் வாசிமா.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்
கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும்
கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும்
ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆபிரகாம் உண்டான ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டும். ஆபிரகாம் ஆசீர்வாதம் என்பது குறைவில்லாதது. பணத்துல மட்டும் இல்ல, எல்லாவற்றிலுமே ஆசீர்வாதம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆசீர்வாதத்தை பெற விடாதபடிக்கு சில தடைகள் இருக்கும். அந்த தடையை மேற்கொள்வதற்கு நாம் சத்துருக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆபிரகாம தேவன் ஆசீர்வாதத்தை கூறுவதற்கு முன்பாக, நான் உன்னை காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பெருமைப்படுத்த சொன்னார். அப்ப சொன்னார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அப்போ ஆபிரகாம் உண்டான ஆசீர்வாதம் நமக்கு தேவை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாம் உண்டான ஆசீர்வாதம் நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ ஆபிரகாமோட ஆசீர்வாதம் நமக்கு வந்துச்சுன்னா, நம்மளை யார் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நம்மளை யார் சபிக்கிறாங்களோ அவங்க சபிக்கப்படுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 44வது வசனம் வாசிப்போம். ஒருத்தர் தமிழ்ல வாசிங்க, தெலுங்குல வாசிங்க, தப்பு கிடையாது. மைக் எடுத்துக்க வேணா எடுத்துங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண, சத்துருக்கள். இப்போ நீங்க எல்லாரும் ஜெபிக்க போறீங்க. சத்துருக்கள், நம்ம சத்துருக்கள் யாரு? நம்ம விரோதிகள், நம்ம ஏமாத்துறவர்கள், துரோகம் பண்றவர்கள், குறை சொல்றவர்கள், சண்டை போடுகிறவர்கள், வன்கண் வைக்கிறவர்கள், பொறாமை வைக்கிறவர்கள், நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு சமாதானத்துக்கு எதிர்ப்பா இருக்கிற எல்லாருமே யாரு? சத்துருக்கள். இப்போ அந்த சத்துருக்கள்ல குடும்பத்துல இருக்கிற சத்துருக்களும் உண்டு, வெளியில இருந்து வர சத்துருக்களும் உண்டு. அல்லேலூயா. உங்கள் வீட்டாரே சத்துருக்கள் என்று சொல்லி வசனங்கள் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஒரு சத்துருக்கள் எதிராக எழும்பி வரும்போது முறியடிக்க கர்த்தர் ஒப்பு கொடுப்ப சொல்லிட்டு வசனங்கள் இருக்கப்படுகிறது. அதனால இப்ப இந்த சத்துருக்களை என்ன பண்ணணும்னா நம்ம மன்னிக்கணும். யாரெல்லாம் நம்ம சத்துருக்களை நினைச்சிருக்கிறோமோ அவங்களெல்லாம் நம்ம மன்னிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும். அல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிப்போமா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லாரும் எல்லாரும் யாரெல்லாம் அவங்க மனசுல வச்சுங்க, யாரெல்லாம் நம்ம சத்துருவா நினைச்சோமோ அவங்களாம் நாங்கள் மன்னிச்சு ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு எல்லாரும் வாய் திறந்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எங்கள் சத்துருக்களை நாங்கள் மன்னித்து ஆசீர்வதிக்கிறோம், அவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம்.